என்னய்யா இது சாமியார் மாரி வேஸ்ட் கட்டிங்கிற?
நீ குத்தா அதே மாதிரி கேட்டு மேட்சுக்கு மேட்சா.
யோ ட்ரெஸ்ஸாவது மேட்சா இருக்கட்டியா?
உன்னை கட்டி வந்த பாரு, இதையும் சொல்லு இன்னமும் சொல்ல விடிய.
யோ இன்னும் எம்மாந்தாலும் தான் நடக்க வைப்பேன். எனக்கு பசிக்குதுயா, டிஃபன் வாங்கி குடியா.
உனக்கு டிஃபனு உனக்கு வரும்போதே உனக்கு டிஃபனு காட்சி போடும். இரு,
யோ எனக்கு பூரி வேணும், எனக்கு பூரி வாங்கி கொடு.
பூரி சுடுற கடாய் மாதிரி மூஞ்சியை வச்சுக்கின்னு உனக்கு பூரி கேட்குதா? பூரியை வாடியே
யோ தியா கூ இருக்குது, கூவாவது வாங்கி குடியா, பசி எடுக்குதியா.
கைசாடா கம்னு வா. சும்மா கூ கூனிங்கிற. ஏம்மா கூ எவ்வளோம்மா?
ஒரு சொம்பு 25 ரூபாப்பா.
என்னம்மா ஒரு சொம்பு 25 ரூபான்றா? அநியாய விலையாக்குதா?
யோ என்னய்யா எது அநியாயமாக விலை விற்குதுன்னு சொல்லிட்டு இருக்கேன் நீ? இங்கே வந்து பாருங்க, மண்டி எந்த ஊர்லனா மண்டி தருவாங்களா? மண்டி செஞ்சுருக்கேன், லெமன் ஊறுகாய் செஞ்சுருக்கேன், தக்காளி ஊறுகாய் செஞ்சுருக்கேன், மாங்காய் ஊறுகாய் செஞ்சுருக்கேன், ஆனியன் இருக்குது, முடக்கத்தான் கீரை, புளிச்சக்கீரை, தக்காளி, மோர், இவ்வளவும் கொடுக்குறேன் சைடிஷு. இதுக்கு மேலே என்னய்யா வேணும் உங்களுக்கு?
எம்மா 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 எம்மா, நான் கேட்டதுமே பயங்கரமாக பேசி தட்டுமா, எனக்கு பசியே ஆறி போச்சு.
ஏம்மா இதை பற்றிலாம் அவருக்கு தெரியாது. எனக்கு ஒரு சொம்பு கூ கொடுமா.
என்னங்க மோர் போட்டுங்களா, வெங்காயம் போட்டுங்களா, என்ன வேணும் உங்களுக்கு?
எனக்கு வெங்காயம் மட்டும் போடு,
வெங்காயம் மட்டும் போடுவா?
ஏய், துட்டு 25 ரூபா கொடுக்குறல்ல, இன்னும் வெங்காயம் மட்டும் போடுண்டியே, இருக்கிறது எல்லாத்தையும் உனக்கு போட சொல்லு. இன்னும் வெங்காயம் என்னத்துக்கு மோர் கூட ஊற்றி கொடுக்க சொல்லு.
மோர் கூட ஊற்றுமா.
இந்தாங்கம்மா.
டேய் என்ன உனக்கு தான் வயிறு, எனக்கு வயிறு இல்லையா? குறிய.
ஒன்று வாங்கிக்க.
டேய் துட்டு வேணுமே, துட்டு ரெண்டுக்கு இதுக்கு 50 ரூபா ஆகுமே, 25 ரூபாயில போயிடும். நீ கொஞ்சம் நான் கொஞ்சம்.
ஓ நீ வேற வாங்கிக்க குடியா.
ஏம்மா எனக்கு ஒன்று போடுமா?
வெங்காயம் போட்டால் வெங்காயம் போடாததா?
எல்லாத்தையும் போடுமா.
எல்லாத்தையும் போடுவா, எல்லாம் ஒன்றாத்தையும் ஊற்றிடுவா.
ஆ ஊற்று. என்ன போடுறதெல்லாம் போட்டியா ஊருக்கெல்லாம்?
ஆ எல்லாம் போட்டாச்சு.
ஏம்மா இந்த பாரு, அந்த டப்பி எடு, அந்த மூளை டப்பி அது.
ம் இருப்பா, எல்லாமே போட்டு தரேன், எல்லாம் போட்டு தரேன்.
ஆ போடு, நிதானமாக செய், நிதானமாக செய்.
மோர் மிளகா தரேன், மாங்காய் ஊறுகாய் எல்லாம் தரேன்.
அடாடா
சூப்பராக இருக்குதியா.
சூப்பராக இருக்குமா. இந்தாம்மா குடிச்சிட்டேன், கொஞ்சிட்டு ஊற்று.
கொஞ்சம் கொஞ்சம்லாம் கிடைக்காது.
காரமாகுது மிளகா.
ஒரு சொம்பு வாங்கிக்கோ 25 ரூபா. அது அரை சொம்பு குடித்தாலும் சரி, ஒரு சொம்பு குடித்தாலும் சரி 25 ரூபா.
ஏம்மா இவ்வளோ கராரம் இருந்தா எப்படிம்மா? நீ குத்த மிளகாய் கட்டின்னு தானம்மா காரமாகுது. கொஞ்சம் கூத்த சொன்னா நீ என்னடானா எனக்கு 25 கொடுன்ற.
கொஞ்சம்லாம் கொடுக்க முடியாது. 25 ரூபா கொடுத்து வாங்கிக்கிறதா வாங்கிக்கோ, அவ்வளோதான்.
சரி இன்னும் சொம்பு ஊற்றுமா.
இந்தாய்யா
இந்தம்மா எல்லாம் மோரெல்லாம் போட்டுக்கிறியா?
எல்லாம் போட்டாச்சுப்பா.
ஆ சரி. ஏம்மா கொஞ்சம் ஊற்று.
இப்போ 25 ரூபா ஆகும், பரவாயில்லைங்களா?
குடுமா, தரமா, என்னத்தம்மா கலந்த, குடிக்க குடிக்க போய்கினே இருக்குது உள்ள வயிறே ரொம்பல.
இங்கே பாருங்க, வயிற்றுக்கு வஞ்சனை பண்ணாதீங்க, இது ஹெல்த்தியானது, குடித்தா நல்லது.
ஓகே குடு.
இந்தாங்க.
வா அம்மா, அதாம்மா ஒரு மாதிரியாவது வயிறு.
என்ன இந்த ஆளு மாடு தண்ணி குடிக்கிற மாதிரி குச்சிக்கினே இருக்கிறானா?
ஏ டோர் கண்ணியா, நீ தான் கூ ஆகின, கூ குச்சாவே நல்லாவே இல்லை. இந்த பார், இவன் கூ குச்சினா திருப்தியாகுது.
திருப்தியா இருக்கியா? திருப்தியா இருக்கும். காசு கொடு முதல்ல.
ஏய் நான் கொடுப்பேன்டி, எனக்கு தெரியாதா குடிக்கா குச்சி நான் கொடுக்க மாட்டேன். ஏய் வீட்டில் விட்டு வந்துட்டு துட்டு நீ எதனா வச்சுக்கிறியா?
யோ, என்கிட்ட எப்பயா குத்த காசு? முக்கி முக்கி 3 சொம்ப குச்சல்ல, இப்போ வந்து என்ன வந்து காசு காசு நான் எங்கிருந்து வர்றேன்?
ஏய் காசு இல்லடி, பின்னாடி பண்ணுறதா?
அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீ என்னென்ன பண்ணு.
ஏம்மா மொத்தம் எவ்வளோ மாச்சே?
4 சொம்பு சாப்பிட்ருக்கப்பா, நான் 100 ரூபாய் இருக்குது.
ஆ 100 ரூபாவா? அவ்வளோவா குடிச்சிட்டோம்ப்பா. ஏம்மா 100 ரூபா தகு வீடு போயிட்டு எடுத்துன்னு வந்து கொடுத்துட்றேன்.
காசை வச்சுட்டு வெளியே நவருங்க, காசை வைக்காமல் நீங்கள் வெளியே போகக்கூடாது.
ஐயோ காசை வச்சுட்டு அப்பால போந்து என்னத்தான் பண்ணுறது ஒன்றும் புரியலையே. சரிம்மா, இந்த குண்டானில் எவ்வளோமாக்குது கூவை?
400 500 கூட இருக்கலாம். அது நீ எது கேட்குற?
ஏம்மா இப்போ இது 500 ரூபான்ற, நான் தரேன். ஒரு 10 நிமிஷம் போய் அப்படி நெகிழில் உக்காரு, நான் விற்று உனக்கு 500 ரூபா கொடுத்துட்றேன்.
ஏப்பா நீ என்னத்துக்குப்பா எனக்கு விற்று தரணும்னா? எனக்கு விற்க தெரியாதா?
ஏம்மா உனக்கு காசு ஓணுமா வேணாவா?
காசு வேணுங்க,
அப்புறம் என்னம்மா 500 ரூபா நான் கொடுத்துட்றேன், ஒரு 10 நிமிஷம் அப்படி நெகிழில் உக்காரு.
எதுனா ஒன்று பண்ணிட்டு போப்பா, எனக்கு காசு வந்தால் சரி.
ஏப்பா ஏத்தனா ஈனி மேலே விற்று போடலாம். டேய் உள்ள போடி. டேய் இதில் ஒரு பாட்டி தண்ணி ஊற்று.
யோ, தண்ணி ஊற்றுனா தப்பு இல்லை?
தப்பில்லை ஊற்றுறியா, பால் கறக்குறியா, அப்படியே பசு மருந்து கறந்து அப்படியே ஊற்றிடுறா. தண்ணி ஊற்றானே ஊற்றுறா, அதை தான் நான் செய்கிறேன். ஊற்று ஊற்று.
பாவி, இவ்வளோ தண்ணி ஊற்றுனா அவன் குடிப்பான்.
ஏய் அதெல்லாம் குடிப்பாங்கடியா, கொஞ்சோண்டு உப்பு கொஞ்சம் போட்டு தண்ணி ஊற்று, கலக்கு ஊற்றி குடி, தானாக குடிப்பாங்க. ஆ ரவுண்டு உப்பு போடு, கொஞ்சோண்டு மோர் போடு, கலக்காத போடு. ஏய் கொஞ்சமாக ஊற்றுடியே. ஆ போதும்.
யோ கலக்கியா?
ஏய் கலக்கிறேன் கம்முனு, எனக்கு தெரியாதா? உப்பு போட்டு தண்ணி ஊற்றணும் உனக்கு. எப்பாடா. ஏய் கூடி கூடி, ஆனால் சொம்பு 50 ரூபான்னு கூவணும். கூவே கூவே கூவே, வாங்கப்பா வாங்கம்மா வாங்கம்மா வாங்க.
கூ வாங்க, 50 ரூபாய் சொம்பு, 50 ரூபாய், வாங்க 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 வாங்க.
வெயிலுக்கு அருமையாக இருக்கும். ஒரே ஒரு சொம்பு 50 ரூபா தான், ரொம்ப இல்லை. ஹோட்டலுக்கு போனால் 100 200, இது 50.
நான் வெயிலுப்பா, சே பசி வேற ஓவர் ஆகுது. ஒரு கடையை கடையை காணா, எங்கேயும் சாப்பிட்லான்னா. கூழ் கடையா?
வாங்கப்பா வாங்க,
கூழ் குடிச்சாலே சூப்பராக இருக்கு. ஏம்பா ஒரு செம்பு கூழ் கொடுப்பா.
50 ரூபா
எதுக்கு 2 செம்புக்கா?
ஒரு சொம்பு.
ஏன்பா ஒரு செம்பு 25 ரூபா தானேப்பா.
அது அப்போ, இப்போ கவர்மெண்ட்டு ஆர்டர் போட்டாச்சு 50 ரூபான்னு.
என்னது கூழ் விற்கிறதுக்குமா ஆர்டர் போடுறாங்க கவர்மெண்ட்டு?
ஜிஎஸ்டி மாதிரி இது ஒரு பிஎஸ்டி, அதை மாதிரி ஒரு வரி போட்டுக்கிறாங்க கூவுக்கு.
என்னப்பா இந்த கூழ் விற்கிறதுக்குமா வரி போய் கட்டிக்கிருக்க?
நடந்து போகிறதுக்கு வரி, உக்காந்தா வரி, இதுக்கு போட்டால் என்ன போடுறாங்க.
சரி சரி, ஒரு செம்பு கூழை ஊற்றி குடுவா, பசிக்குது.
வெங்காயம் போட்டு தரவா?
ஏன்பா 50 ரூபா ஒரு செம்பு கூழுன்றீல, அதுக்கு மோர் ஊற்று, வெங்காயத்தை போடு, தொட்டுக்கு ஏதாவது கொடுப்பா.
சார் கொஞ்சம் எட்ட போங்க.
ஏன்பா நீ கூழ் ஊற்றுறதுக்கு நான் அப்படி போகிறதுக்கு என்ன இருக்குது?
இருக்குது விஷயம் இருக்காதவா சொல்லுவேன் அப்படி இல்லை.
ஏன் சரி ஊற்று பாப்பா. ஏன்பா பசியாக இருக்குப்பா, சீக்கிரம் கொடுப்பா.
வாங்க சார். ஏய் இவன் கேட்கறத பார்த்தா எதுவுமே பத்தாது பொழுது, எதனா துண்டு மிச்சங்க சிங்குதா பாரு. அது எத்தனை போய். இந்தாங்க சார் பதார்த்தம்.
ஓ என்ன கூழா பச்சை தண்ணி மாதிரி இருக்குது.
என்ன பச்சை தண்ணிண்டா, எப்பனா கூ குச்சிக்குதே நீ?
ஏன்பா என்ன கூழ் குடிச்சது இல்லையா? ஓ என்னை பற்றி கேட்டு பாரு, நான் ஒரு கடைக்கு போனால் 4 செம்பு 5 செம்பு கூழ் குடிப்பியா? இதான் பச்சை தண்ணி மாதிரி இருக்குது, கேட்டால் கூழ் குடிச்சிட்டியான்னு கேட்குற. நான் கூழ் குடிச்சிருந்தேனியா?
மோர் கொஞ்சம் அதிகமாக ஊற்றிட்டேன் சார், வெயில் காய்ச்சல் நீத்து போன மாதிரி இருக்குது, வேற ஒன்றும் இல்லை.
ஏன்பா சாதம் வடித்த கஞ்சி மாதிரி இருக்குது, இதை போய் மோர் ஊற்றுனன்ற.
இதோ இத்த புடி, இந்த மிளகாய் எடு கடி. சார் எப்படி இருக்குதா? இந்தா இந்தா மாங்காய் ஒரு கத்துக்கோ.
போதும் போதும், எல்லாம் வேணாம், இந்த கூழுக்கு இந்த மிளகாயே போதும்பா.
இந்தாம்பா கீரை, கீரை கொஞ்சம் தொட்டு பாருப்பா, புளிச்சக்கீரை கிடைக்காத வெயில் நேரத்துக்கு.
வேணாம்பா பாப்பா. இல்லை இல்லை, எனக்கு இந்த மிளகாயே போதும், நீ அதை எடுத்து நீ அப்பாவில் சாப்பிட்டு போ.
சரி துட்டு கொடுத்துட்டு போ.
ஓ ஏன்பா இன்னும் குடிக்கவே இல்லை, அதுங்களும் துட்டு கேட்குற.
சரி குடிச்சுதான் கொடுப்பா. கை கழுத்துக்கு தண்ணி கொடு சார். தண்ணி நிறைய குடி சார், வெயில்.
ஏன்பா தண்ணி குடி தண்ணி குடின்ற, நீ இப்போ செம்பில் தண்ணி தானேப்பா குடிச்ச, அதானே குடித்தேன் எல்லாரும்.
சரி துட்டு எடு 100 ரூபா.
ஏன்பா என்ன 100 ரூபா கேட்டுன்னு இருக்கிற, 50 ரூபா தானேப்பா?
அது கூவுக்கு பதார்த்தம் தொட்டுன்னு சாப்பிட்டல, கை கழுத்துக்கு தாராளமாக ஊற்றி கழுவினில்ல, அதுக்கெல்லாம் சேர்த்து 100. சார் ஜிஎஸ்டி சேர்க்கல என்ன சேர்த்து 110.
என்னப்பா இப்போ நிற்க நிற்க எனக்கு ரேட் ஏறியே இருக்குது. எப்போ இந்தப்பா நீ கேட்ட 100 ரூபா இந்தா. ஐயோ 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 ஐயோ, நான் ஆளை விடு. ஐயோ கடவுளே.
சார் பார்த்து போ சார், நாளைக்கு வா குடிக்கா கூவ. ஏப்பா 100 ரூபா வந்துச்சு. இந்தாடி இன்னும் 400 ரூபாய் எப்படின்னா சம்பாதிக்கணும். கூவம்மா கூவ, வாங்கம்மா வாங்க வாங்க ஐயா வாங்க. 50 ரூபா தான், 50 ரூபா தான். கூவா கூவ, வாங்கம்மா வாங்க.
ஏப்பா எவ்வளோப்பா கூழ்?
ஆ 50 ரூபா.
எவ்வளோ கூழ்? எவ்வளோ? 50 ரூபாயா? என்ன அநியாயமாக இருக்குது? பக்கத்து தெருவில் 25 ரூபான்ற, நீ 50 ரூபான்ற.
சௌகரியமாக இருந்தால் வாங்கு, இல்லைன்னா போயிட்டே இரு. இந்த பேர் பேச்சில் எனக்கு வேணாம்.
இல்லை, நீ கூழ் கடை வச்சுக்கிறியா, தகராறு பண்ணுற கடை வச்சுக்கிறியா?
நல்லபடியாக சொல்கிறேன், தகராதே கிடையாது. என்னடா நாணயம் நாணயம் கரெக்ட்னா கரெக்டு, இல்லைன்னா இல்லை.
ஆ நானே நாணயம். ஆ
யோ நீ ஒரு நாளைக்கு எவ்வளோ குடிப்ப?
அதுனா ஒரு குவார்ட்ரு போவோம், ஒரு 200 ரூபா செலவு, அவ்வளோதான். வேற என்ன?
200 ரூபா செலவு பண்ணிட்டு போய் படுத்து தூங்கி எழுந்து போய் பூச்சி அந்த துட்டு.
ஆ
இதே செம அருமையாக இருக்கும்.
அதில் இருக்கிற கிக்கு இதில் வருமா?
டேய் பூசண புத்த மண்டை, அது குடித்தா உடம்பு கேடு, இது குடித்தா மனமாக இருக்கும். அது தெரியுமா? குடிப்ப தூங்குவ எழுந்துக்குவ, அதான் அது. ஆனால் அதுவே உடம்பு கெடுதல். ஒரு சொம்ப குடுறா, இது எவ்வளோ செலவு பண்ணிவிடுறா.
சரிப்பா, ஒரு சொம்போடு,
இதை சொன்ன பற்றியா, இதான் கரெக்டு. ஏய் கண்டியடு,
மோர் நிறைய ஊற்று, ஆனியன் அள்ளி போடு, மிளகாயை கிள்ளி போடு.
அள்ளி போடுறேன்பா, போட மாட்டேன். நீ துட்டு எடு, கடன் கடன் சொல்லிட்டு போட போற.
துட்டெல்லாம் கலக்குதே, நீ கூழ கொடு.
இந்தா இந்தா தொட்டுக்கோ. ஏய் இன்னும் இவ்வளோ நிறைய குத்துக்கிறா,
அன்னைக்கு சொல்லிட்டு வச்சுக்கியா குடியா.
நீ வெய்.
என்னப்பா இது கூழ் இவ்வளோ தண்ணியாகுது?
தண்ணியா இருந்தாதான் கூழு, கட்டியா இருந்தா களி.
அடா ஆமாம், கரெக்டு தான். அதுக்காக இவ்வளோ தண்ணியாக இருக்குமா?
ஏம்பா குடிக்கிறிய, எதை பார்க்குற? கட்டிங் ஊத்துற, பாதி தண்ணி ஊத்துற, கண்ணை மூடின்னு குடிக்கிற. அது இது கிளீனாக உடம்புக்கு நல்லது.
சரி இந்தா, எவ்வளோ ஆச்சு சொல்லு.
50 ரூபா.
ஆ, 50 ரூபாயா? 50 ரூபா நம்மக்கிட்ட காசே இல்லையா. சரி, அந்த அம்மா கிட்ட ஜிபிஐ பண்ணி ஏமாத்தின மாதிரி இவனையும் ஜிபிஐ பண்ணி ஏமாத்திர வேண்டியது தான். ஏம்பா ஸ்கேன் காட்டுப்பா, ஜிபிஐ பண்ணா.
ஏய் இந்த செல்லுக்கு ஜிபே பண்ண போகிற. இது வந்து 40 வருஷம் 50 வருஷம் பொத்து வந்த செல்லு இது. இதில் நீ எனக்கு ஜிபே பண்ண போகிற. தபார் இப்போ அடிச்சுனா போய் தூளை நுறுங்கி போட மரியாதை போயிட்டு துட்டை கொடு.
ஆ, கண்டுபிடிச்சிட்டானே கறி மூஞ்சியே.
ஏய் என்ன மூஞ்சி திருப்பிங்களா? கைத்தா முட்டை திரும்பி போட மரியாதை துட்டை வச்சுட்டு போ.
எப்பா காசு இல்லை, வேணும்னா செல்லு வச்சுக்க, நான் போகிறேன்.
ஏய் இந்த செல்லு எதுக்கு? இது எதுக்குடா ஓதுவான்? இத்தை காட்டி 200 ரூபா. இந்த பாரு மரியாதை சொல்கிறேன், இப்படி குடு துட்டு எடு.
கூழ்காரு அடிக்காதப்பா, அடிக்காதப்பா. என்னப்பா 50 ரூபாய்க்காகப்பா அடிப்ப?
50 ரூபாய்னா அதான் எனக்கு லட்சுமியே.
50 ரூபாய்க்காக போய் அடிப்பா. ஆ சரிப்பா சரிப்பா, குத்துறேன்பா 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 குத்துறேன்பா.
இந்த வெயிலில் நின்று கிடக்குறேன். எடு எடு துட்டு எடு.
இந்தாப்பா இந்தாப்பா புடிப்பா.
இதை முதல்ல குத்தினா மரியாதையாக வர. இன்னொரு நாளைக்கு என் கடை பக்கம் வந்த இந்த 200க்கு மேலே 400 ரூபாய் கேட்ப. போட.
ஆ, இனிமே உன் கடை பக்கம் நான் வரமாட்டேன்.
ஏய் இந்தா மொத்தம் எவ்வளோக்குதா?
300 ரூபா இருக்குதியா?
300 ரூபாக்குதா? ஐயோ உனக்கு 200 வேணுமே. சரி அந்த கல்லாப்பட்டியில் கை கொடு பார்க்கலாம்.
அவங்களுக்கு 500 ரூபா கொடுக்கணும்ல.
500 ரூபாய் தானே, அவங்க கல்லாப்பட்டியில் கை கொடுத்தி.
கல்லாப்பட்டில் கழுவி விடணுமா? யோ கல்லாப்பட்டில் கழுவி விட்டாக்க நம்ம மாட்டிக்க மாட்டா.
ஏய் அதெல்லாம் நான் பார்த்து போகிறேன், நீ புரிஞ்ச கையை.
யோ அதை முதல்ல பண்ணிக்கலாம் இல்லை.
இப்போ மட்டும் நான் கெட்டு போச்சா?
யோ 1000 ரூபா இருக்குதியா?
சரி அதுக்கு ஒரு 500 ரூபாய் கொடுத்துட்டு மீதி நம்ம எடுத்துக்குவோம்.
சரியா சரியா. ஏமா இங்க வா.
நம்ம வியாபாரம்லாம் முடிஞ்சுதா இல்லையா? என்னாச்சு?
முடிஞ்சிச்சுமா, இந்தா உன் காசு.
அம்மா நல்லபடியாக துட்டு கொடுத்துட்டீங்க சொன்ன மாதிரியே, பரவாயில்லம்மா.
இந்த அழகேசன் கரெக்டானம்மா, சொன்னால் கரெக்டாக செஞ்சிடுவான். இப்போ பாரு, நான் சொல்லிட்டு போனேன்ல, இந்த குத்துட்டு பாரு, இதுதான் அழகேசன். சரி வரட்டா? ஹேய் துட்டு எவ்வளோக்குது பாரு,
யோ 1000 ரூபாய்க்கு மேலே இருக்குதியா?
எண்ணி பாரு நல்லா.
1100 ரூபா இருக்குதியா?
ஆ சரி.
ஐயோ, கல்லாப்பட்டிலேருந்து காசெல்லாம் காணாம திருட்டு பசங்க தூக்கிட்டு போயிட்டாங்களே, என்னாச்சு ஏதான்னு தெரியல. ஐயோ.